வணக்கம்ங்க. 4/5/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்களுங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்கோடு தான் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550 ரூபாய்க்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு நம்ம வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. 45 கிலோ 550 ரூபாய்ங்க. வரத்தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்ங்க. நீங்கள் மாதம் வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு வந்து தீவன செலவு வந்து ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 1000 ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. வெளி மாவட்ட நண்பர்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ் எங்கெல்லாம் இருக்குதோ அதில் வந்து நம்ம பார்சல் அனுப்பி கொடுக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸு, A1 parcel சர்வீஸுங்க, ABT, இந்த மாதிரியான VRL logistics, இதில் எல்லா இடத்துலையுமே சென்னைக்குங்க, கன்னியாகுமரிக்கு எல்லா மாவட்டத்துக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொரியர் மன்னிக்கோங்க, பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுத்துட்ருக்குறோம். முடிந்த வரைக்கும் உங்களுக்கு கால்நடைகளுக்கு தீவனம் பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம தீவனத்தை ஒரு முறை வாங்கி சாம்பிள் போட்டு பாருங்கள். திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத நல்ல தரமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. மடிக்கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லை. கண்ணுக்குட்டியிலேருந்தே நல்லா தொட்டு நீவி வளர்த்திருக்கிறாங்க. கண்ணுக்குட்டிக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. 8 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. கொம்புகள் ரெண்டும் பார்த்திங்கன்னா பயிர் கொம்பாக தான் மேலே வருங்க. நாளைக்கு மாடாகும்போது நல்ல விளார்க்கும் மாடாக வந்து சேரும். கன்றுக்கு குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சாச்சு. விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. கன்று நல்ல தரத்தில் தெளிவாக இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம தொட்டு நீவணும்னு எதிர்பார்க்குறவங்க எங்கே வேணாலும் தொட்டு நீவி பார்த்துக்கலாம். அந்த மாதிரியான பக்குவமாக கண்ணுக்குட்டியிலேருந்தே நீவி கொடுத்து வளர்த்திருக்கிறாங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. காங்கிரேஜ் சினையூசி போட்டு 40 நாள் ஆகுதுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கிரேஜ் கிடாரிங்க. சுழி சுத்தம், நல்ல பால் மயிலை நிறம், பல்லு 2 பல் போட்டிருக்குதுங்க. காங்கிரேஜ் சினையூசி போட்டு 40 நாள் ஆகிருக்குதுங்க. இன்னும் செனை உறுதியாகலை. மூக்கு குத்தி இருக்குதுங்க. பாய்ச்சல் அந்த மாதிரி எந்த குணமும் இல்லைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல பால் வர்க்கமான கிடாரி. நிறக்காலில் நிறைய நண்பர்கள் வந்து காங்கிரேஜ் விரும்பி கேட்குறாங்க. நல்ல பால் மயிலை நிறத்தில் நல்ல அழகு லட்சணத்தில் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி விற்பனைக்கு 1 2 தான் நம்மளால் வந்து மாதத்துக்கு ஒன்று கொண்டு வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குதுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 2 பல் போட்டிருக்குது. சினையூசி போட்டு 40 நாள் ஆகுதுங்க. மூக்கும் குத்தி இருக்குது, பாய்ச்சலில் லோக்கலில் இருந்த கிடாரி தானுங்க. அதாவது வட இந்தியாவிலேருந்து மாடும் கண்ணுமா வாங்கிட்டு வந்து கண்ணை வந்து பயிராகத்தக்கன பண்ணி அவங்க சினையூசி போட்டு நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க.
காம்பு நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்புங்க. 2-2 இன்ச் நீளத்தில் தெளிவாக இருக்குங்க. காங்கிரேஜ் கிடாரி நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவாக வேணும்னா தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. அந்த அரை முன்னாடி காது உள்மடல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் நிறத்தில் இருக்குங்க. காம்பு நல்ல ஓர்ஸுங்க. நல்ல நரம்பு தாரை இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. அதாவது தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா நேர் அப்படி மடியிலேருந்தே அந்த சுரவை இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. தொப்புள் நல்லா இறங்கி இருந்ததுன்னா கண்ணு போட்டு கறவைங்கும் போது மடி நல்லா படர்ந்து சுரவை நல்லா ஏறி நல்லா கறவை வரும் அப்படிங்கிறதுக்காக தான் தொப்புள் இறக்கம் வந்து வட இந்திய மாடுகளில் பார்த்து வாங்குவாங்க. நல்ல தரமான கிடாரி, 2 பல்லு, சினை ஊசியும் போட்டாச்சுங்க. இதே சினை உறுதியாக இருந்தால் கண்டிப்பாக வட இந்திய கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் தரமான பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற காங்கிரேஜ் கிடாரி விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காராம்பசு கன்று, கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. கண்ணுக்கு 7 மாதம் ஆகுதுங்க. காது உள்மடல் கருப்புங்க. காம்புகள் நாலும் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. மறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 கால்களுக்கு நடுவாண்ட ஒரு 2 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெள்ளை திட்டுக்கள் மாதிரி இருக்குங்க. 10 காராம்பசு பிறக்குதுன்னா கட்டாயமாக 8 வரைக்கும் மறை விழுந்துருதுங்க. 2 மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குது. காராம்பசு கன்று குறைஞ்ச விலையில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும், நல்ல குணவனத்தில் இருக்கணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. 7 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்று விற்பனை விலை 15,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு தெளிவுபடுத்திக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க குறுங்கால் காரி மாடுங்க. 7 மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. கொம்பு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குங்க. 7 மாதம் சினை, நாலாவது ஈத்துங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்லா பக்குவமாக பராமரித்து நல்லா வளர்த்துனீங்க, அதாவது நல்லா வச்சுருந்தீங்கன்னா வேலைக்கு 1-1.5 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறந்துக்கலாம். அளவான தீவனம், நல்ல குணவனம், பொறுமையான மாடு. யார் வேணாலும் வாங்குறவங்க, முதல் முறை வாங்குறவங்க ஒரு குறுங்காலில் காரி மாடு விருப்பப்பட்டு வாங்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் இதை தேர்வு செய்யலாமுங்க. பொதுவாக நம்ம வந்து ஒரு கருப்பு நிறம் வந்து அணிஞ்சிட்டு ஒரு உடை அணிஞ்சிட்டு வெயிலில் போகிறோம் அப்படின்னம்னா நம்மளுடைய உடல் வந்து பார்த்திங்கன்னா அதிக சூடாகிறத நம்மளால் உணர முடியுங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நிறம் இயல்பாகவே அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. அதனால தான் காரி காராம்பசு மாட்டினுடைய பாலில் மருத்துவ குணம், அதாவது விட்டமின் டியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது மருத்துவ ரீதியாக மருத்துவ குணம் கூடுதலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐதீக முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா காரி மாட்டுப்பால், காராம்பசு மாட்டுப்பால், காராம்பசு மாட்டுப்பால் வந்து சுத்த கருப்பாக இருக்கிறதுனால இன்னும் கூடுதலான மருத்துவ குணம் இருக்கிறதுனால அந்த கோவிலுக்கு அபிஷேகம் பண்ணி தீர்த்தமாக எடுக்கும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற நோய் பிணிகள் சரியாகும்னு ஒரு நம்பப்படுது. காரி மாட்டுப்பாலில் இயல்பாக இருக்கிற ஒரு விட்டமின் டியை விட இதனுடைய அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இயல்பாக நாட்டு மாட்டுப்பாலில் கால்சியம் இருக்குதுங்க, A2 protein இருக்குதுங்க, விட்டமின் டி இருக்குதுங்க. இது எதுவுமே நம்ம தனிப்பட்ட முறையில் வியாபார நோக்கத்துக்காக சொல்கிறதில்ல. நீங்கள் கூகுளில் எத்தனையோ ஆர்டிகல்ஸ் இருக்குதுங்க நாட்டு மாட்டை பற்றி, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்க முடியும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு காரி மாடு காலணிக்காத மாடாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. வண்டி எருதாட்ட ஒரு மாடுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டிங்க, நல்ல ஒரு பெருவெட்டு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் பாலுக்கு குறையாதுங்க. மூணாவது ஈத்து 6 மாதம் சினை, நல்ல ஒரு அழகு லட்சணமான காங்கேயம் மயிலை மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. ஒரு வண்டி எருதையும் இந்த மாட்டையும் கலக்குனா தெரியாதுங்க. அந்த மாதிரி வந்து நல்ல பெருவெட்டில் நல்ல சைஸில் மாடுங்க. அதே மாதிரி கொம்பு தலையிலையும் நல்ல அழகு லட்சணம்ங்க. நல்ல பயிர் கொம்பில் தெளிவான மாடு. நிறக்காலம் பார்த்தீங்கன்னா அந்த பால் மயிலை நிறத்தில் இருக்குங்க.
நரசனையானா கூட பெருசாக கற்காய் போடாதுங்க. எப்பவுமே இந்த ஒரே நிறக்காலில் தெளிவாக இருக்குங்க. கறவையும் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த பால் மயிலை மாடுகள் வந்து நல்லா கறக்கூடிய மாடுகளாக இருக்குங்க. நேரம் ஒரு ரெண்டு ரெண்டு படி கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல பெருவெட்டு மாடுங்க. குற்றம்னு சொல்கிறதுக்கு எந்த இதுவும் இல்லை. சினையை உறுதிப்படுத்திட்டோம். வால் அப்படின்னு நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். காம்புகள் நல்ல ஓர்ஸாக இருக்குங்க. ஒரு மாடு தான் வச்சுருக்கிறீங்க, நல்ல அளவு லட்சணமான காங்கை மாடு வேணும், சுழி சுத்தமான மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்கணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். குற்றம்னு சொல்கிற அளவுக்கு எந்த இதுவும் இல்லைங்க. மாடு புறவு ஏத்தமாகட்டும், திமிழ் அமைப்பாகட்டும், கொம்பு தலையாகட்டும் எல்லாத்துலேயுமே சிறந்த மாடுங்க. விற்பனை விலை 51,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து பிடிச்சி பார்த்து உங்களுடைய சந்தேகங்களுக்கு விளக்கங்கள்லாம் கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போகலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காராம்பசு மாடு, காராம்பசு கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு 4 பல்லுல இருந்து 6 பல்லுங்க. தலையீத்துலேருந்து இரண்டாவது ஈத்துங்க. தலையீத்து கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. இது நம்மளுடைய மாடு இல்லைங்க, நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடு. விற்று கொடுக்கறதுக்காக விற்பனை பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு நம்மகிட்ட அனுப்பிச்சிருக்கிறாங்க. கண்ணு காராம்பசு கண்ணு, மாடு காராம்பசு மாடு. பல்லு வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுலேருந்து 6வது பல்லு. இனி ஈனக்கூடியது இரண்டாவது ஈத்து. மாட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு காலையும் இனச்சேர்க்கை பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து 2 நேரம் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. இளம் கறவையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 லிட்டரு தலையீத்தில் கறந்த மாடுங்க. நல்ல வெளார கொம்பில், நல்ல ஷோ குவாலிட்டியில், சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. அவங்க எதிர்பார்க்குற விலை, மாட்டுக்கு எதிர்பார்க்குற விலை வந்து கன்று மாட்டுக்கு 1,00,000 ரூபாய் எதிர்பார்க்குறாங்க. 4 பல்லு ரெண்டாவது ஈத்து, ஈன்னா 4 பல்லுலேருந்து 6 பல்லுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்து, தலையீத்து காராம்பசு கன்று கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமையே நிற்குங்க, அணைச்சும் கறக்கலாம். இப்போதைக்கு கன்று தான் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. மாட்டிற்கு காராம்பசு காளையும் இனச்சேர்க்கை பண்ணிட்டாங்க. கன்று மாடு இரண்டும் சேர்த்து அவங்க எதிர்பார்க்குற விலை வந்து பார்த்திங்கன்னா 1,00,000 ரூபாய் எதிர்பார்க்குறாங்க. தேவைப்படும் நண்பர்களுக்கு மாட்டினுடைய உரிமையாளர் தொலைபேசி என்ன வேணாலும் நம்ம தர்றது தயாராக இருக்கிறோம். நீங்களோட அவங்ககிட்ட பேசி வாங்கிக்கலாமுங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப்னு இருக்கும். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோ உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு பார்க்குற மாதிரி இருக்கும். மதியம் 12 மணிலேருந்து 2:30 வரை ஒரு பதிவு போடுறோங்க. மாலை 4 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ளே ஒரு பதிவு போடுறோங்க. இரண்டு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள் வந்து நம்ம தனியாக கொடுத்துட்றோங்க. பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம் எல்லாமே நம்ம தெளிவாக ஒரு வீடியோவில் குறிப்பிட்டு தான் போடுறோம். கால்நடை மருத்துவர் வந்து குடல் புழு நீக்கம் செஞ்சு தான் நம்ம அனுப்புகிறோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கறி எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்புகிறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து காரி மாடுங்க. இன்று காலை பிறந்த செவலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. காரி மாட்டுக்கு செவலை காளை கன்று போட்டிருக்குதுங்க. காலை தான் போட்டது, நஞ்சு போட்டுருச்சுங்க. இன்னும் மாடு கழுவு கூட இல்லைங்க. கன்று வந்து ஒரு காம்பு ஊட்டி இருந்தது. 3 காம்பில் வந்து ஒரு 1.5 to 1.75 லிட்டராட்ட சீம்பால் பீச்சினோங்க. ரொம்ப பூங்காம்புங்க. தமுறு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பைப்பில் ஊற மாதிரி நல்ல தமுறு அமைப்புங்க. நாலாவது ஈத்து காரி மாடு கன்று வந்து இன்று காலை இனிய செவலை கன்று காளை கன்று. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம்ங்க. கறவைக்கு கால் நனைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த காரி மாடு காளை கண்ணோட நேரம் 2 லிட்டர் பால் கறக்கிற மாதிரி பொறுமையாக யார் வேணாலும் பிடிச்சி கறக்கிற தரத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. நாலாவது ஈத்து காரி மாடு ஒரு நாள் ஆன செவலை காளைக்கன்று கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல பால் ஆயிடுச்சுன்னா நேரம் ஒரு 2.5 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்க முடியும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி ரெண்டு பேருமே கறந்துக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க. இரண்டாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. 5 நாள் ஆன குட்டை கிராஸ் காலக்கண்ணோடு இருக்குதுங்க. மாடு தஞ்சாவூர் குட்டை மாடுங்க.
4 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 5 நாள் ஆச்சு. கிராஸ் கன்று, காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். காம்பு வந்து ரொம்ப பூங்காம்பான அமைப்புங்க. தமுறு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருந்தமருங்க. இப்போ மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 நாட்களுக்கு முன்னாடி சந்தையிலேருந்து வாங்கி வரப்பட்டது அப்படின்னு நம்ம பதிவாக போட்டிருந்தோம். அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4.5 படி பால் பீச்சிருக்க மாதிரி நம்ம போட்டிருந்தோங்க. ஏன்னா சந்தையிலேருந்து வரும்போது மடி கட்டியிருந்ததுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு சனிக்கிழமை காலையில் நம்ம பீச்சும்போது கண்ணுக்கு ஒரு காம்பை விட்டுட்டு 3 காம்பு பீச்சும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டா வந்து பார்த்திங்கன்னா நுரையில்லாமல் இருந்ததுன்னா 3 to 3.75 litre வரைக்கும் பிடிக்குங்க. அந்த குண்டா வந்து நம்பிடுச்சுங்க 3 காம்பில். நல்ல கறவை திறனுங்க. அதே மாதிரி குணவனத்தில் அருமையான மாடு, பல்லு பாக்கியில் இருக்குது. பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. கறவைக்கு ரொம்ப பெஸ்ட்டுங்க. காலையில் நல்லா தாலி வச்சா 2.5, சாயங்காலம் 2.5, 5 குடிவால் குறைவில்லாமல் கறந்துட்டு காலைக்கன்று பால் வற்றும் போது குறைஞ்சபட்சம் ஒரு 10,000, அதிகபட்சம் 5,000. அதனுடைய சந்தை மதிப்பு நம்ம எந்த அளவுக்கு அது தரமாக வச்சுருக்கிறத பொறுத்தான் இருக்குதுங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட வெறுமாடாக இருந்தால் கூட ஒரு 25,000 ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியுங்க. அதனால் உங்களுக்கு நல்ல தரமான மாடு எதிர்பார்க்குறீங்க, குட்டை மாடாக இருக்கணும், பல்லு பாக்கியாக இருக்கணும், கால் அணைக்கக்கூடாது, பாலும் நமக்கு சேர்ந்து வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக இதை வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 38,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.